ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்கிறோம். அதுக்கு வந்து நான் முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கிட்டுருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் முருங்கைக்கீரை வந்து உருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுடலாம். முருங்கைக்கீரை வந்து நம்ம தண்ணி நிறையா வைக்கக்கூடாது. ஏன் தண்ணி நிறையா வைக்கக்கூடாதுன்னா அது வந்து முருங்கைக்கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால் வந்து நம்ம தண்ணி நிறையா வைக்க தேவையில்ல. கம்மியாக வச்சாலே அது நல்லா வெந்துடும். லைட்டாக கலர் விட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி உப்பு இதெல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. இதில் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நான் செக் பண்ணி பார்த்தப்ப இதுவே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கூட இருக்கிற மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் தண்ணி வந்து அந்த தண்ணி வந்து வேக வந்து கொஞ்சம் லேட்டாகும். முருங்கைக்கீரைக்கு மட்டும் எப்போதுமே வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா முருங்கைக்கீரை டக்குன்னு வெந்துடும். அப்புறம் வந்து நான் ஒரு முடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், இது முருங்கைக்கீரைக்கு போட. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக வந்து முட்டை கூட போட்டுக்கலாம். முட்டை போட்டு செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் முட்டைலாம் போட மாட்டேன், தேங்காய் மட்டும்தான் போடுவேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு வந்து முட்டை போட்டு செஞ்சுக்கலாம். எனக்கு தேங்காய் முட்டை போட்டு சாப்பிட்றத விட எனக்கு தேங்காய் போட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து தண்ணி இஞ்சிருச்சு. இது மாதிரி கொஞ்சம் நிற்கிது. இந்த கொஞ்சம் தண்ணியும் தெரியக்கூடாது. அப்போ தான் வந்து கீரை வந்து பொல பொலன்னு இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை வந்து இந்த அளவுக்கு இதாகிடுச்சு. இந்த டயத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா கீரை டக்குன்னு அடி பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லை, இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அப்போ தான் வந்து கீரை வந்து இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரியுதுல்ல, இது மாதிரி பிரிஞ்சு வந்தால் அந்த பச்சை வாசனை இருக்காது. கீரையோட வாசனையும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். எல்லா தேங்காயும் போட்டேன். போட்டுவிட்டு நல்லா கீரையை போட்டு பரட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்க அழகாவோட பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்த மாதிரி இருக்குது கீரை. நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 நாள் கீரை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.